தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தினுடைய இருபத்தி இரண்டாவது நாளில் இருக்கிறோம். நேற்று நம்ம ஆதாமை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ஆதாம் பயன்படுத்தி அந்த நன்மை தீமையினுடைய மரம், அதுக்கும் மெஸ்ஸியாவுக்கும் என்ன சம்பந்தம், இந்த நிழல், இந்த ஒரு இந்த ஒரு பார்ட்டுக்கு இயேசுனுடைய மீட்பின் செயலில் என்ன ஒரு பார்ட் ஆண்டவர் கொடுத்தார்? இந்த நன்மை தீமையை அறியும் இந்த மரம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது, ஏன் அப்படி ஒரு மரத்தை கொண்டு போய் ஆண்டவர் வச்சார், வச்சிருக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, அவங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்களே. தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னா தப்பே தெரியாமல் தப்பு செய்யாமல் இருந்தால் என்னங்க பிரயோஜனம்? தப்பு செய்ய தெரிஞ்சிருந்து தப்பு செய்யாமல் இருக்கும்போது தான் அதனுடைய மேன்மையே. கெட்டது இருக்கும்போது அது கெட்டது செய்யாமல் இருக்குன்னு தான் நல்லவன். கெட்டது என்னன்னே தெரியாமல் நன்மையிலே இருந்து நல்லவனாக இருக்கிறது நல்லவனே கிடையாது. அப்போது ஆண்டவர் அந்த மரத்தை கொண்டு போய் வச்சது ரெண்டு காரணங்களுக்காக இருக்கலாம். நம்ம சாதாரணமாக ஒரு வேலை ஆளை சேர்க்கும் பொழுது என்ன சொல்லுவோம், ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்வோம், இல்லைன்னா அப்ரெண்டிஸ் அப்படின்வோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான். அவங்க நல்லா செய்கிறாங்களா அப்படின்னு அந்த ஒரு கவனமாக பார்த்த பிறகு தான் அவங்களுக்கு அந்த முழுமையான அந்த அறிவு அது மெதுவாக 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 அந்த ட்ரைனிங் பீரியட் அது. அப்போ அந்த மரத்தை கொண்டு வச்ச பொழுது அதனுடைய முதல் நோக்கம் என்னவாக இருந்திருக்கும், அது ஒரு ப்ரொபேஷன் பீரியட். அது நன்மை தீமையை நான் உனக்கு சொல்லி தந்திருக்கிறேன். இப்போது என்ன, அந்த மரத்திலிருந்து கனியை உண்ணாதே, உண்ணும் நாளில் நீ சாகவே சாவாய். அப்போ நல்லதையும் சொல்லி தந்திருக்கிறேன், கெட்டதையும் சொல்லி தந்திருக்கிறேன். இது நல்லது, இது கெட்டது. எந்த மரத்தில் வேணாலும் நீ உண்டு உன்னுடைய அந்த திருப்தியை நடத்திக்கோ, அது உனக்கு நன்மையாக இருக்கும். ஸோ நல்லது சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த மரத்துக்கிட்ட போகாத, சாப்பிடாத, சாப்பிட்டா செத்துருவேன், அது தீமைன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. So God is teaching good and bad. ஆனால் மனுஷன் எங்கேருந்து அதை விரும்புகிறான், எங்கேருந்து கற்றுக்க விரும்புகிறான்? அந்த மரத்திலிருந்து கற்றுக்க விரும்புகிறான். அப்போ அந்த ஒபீடியன்ஸ் இருக்கா? கண்டிப்பாக. ஆண்டவர் டெஸ்டிங்காக போட்டது பிசாசு டெம்டிங்காக மாற்றிச்சு. ஆண்டவர் அங்கே அவனுக்கு வச்சது ஒரு டெஸ்டிங்காக வச்சார், சோதிச்சு பார்த்தார். ஆனால் பிசாசு அந்த சோதனையில் அவனை விழ வச்சிச்சு. இதுதான் டெஸ்டிங்கும் டெம்டிங்கும். அந்த டெஸ்டிங் ஆண்டவர் கொடுத்த போது நீ மீண்டு வருவியான்னு பார்த்தார். ஆனால் அந்த டெம்டேஷனில் மனுஷன் விழுந்துட்டான்.
அந்த டெம்டேஷன் அவன் விழாமல் இருந்திருந்தான்னா இன்னைக்கு நன்மை என்ன தீமை என்றன்னு அழகான அறிவு இருந்திருக்கும் மனுஷனுக்கு. இன்னைக்கு நல்லது எது கெட்டது எதுன்னே புரியாமல் மனுஷன் நிறைய ஜெபிக்கிறவங்களாக கூட இருக்கலாம், நல்ல ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களாக கூட இருக்கலாம், நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியல, நிறைய கெட்டதில் போய் விழுந்துடுறோம். நம்ம கெட்ட உறவுகளை, தவறான உறவுகளை போய் விழுந்துடுறோம், தப்பான இடங்களில் போய் மாட்டிக்கிறோம். இத்தனைக்கும் ஜெபிக்கிறவங்களாக இருந்தால் கூட இப்போ யோசிச்சு பாருங்கள், கடவுளே இல்லை, கடவுளோடைய அந்த அன்பும் அந்த பாசமும் அந்த பற்றும் அந்த உறவே இல்லாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தப்பான விஷயத்தை நடப்பான். அதனால தான் எரேமியாவுடைய புத்தகத்தில் நாலாவது அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் ஆண்டவர் ரொம்ப வேதனையோடு சொல்வார். எரேமியா ஜெரமியா நாலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்களேன். ஆண்டவர் சொல்வார், என் மக்கள் அறிவிலிகள். அதாவது கிடைக்க வேண்டிய ஒரு அறிவு இருந்தது, ஆண்டவர் கொடுத்த ஒரு அறிவு இருந்தது, அந்த அறிவை தூக்கி போட்டுட்டு தப்பான ஒரு அறிவை தேடி போனாங்க. அப்போது அந்த ப்ரொபேஷன் பீரியடில் கிடைக்க வேண்டிய அந்த முழுமையான ஒரு அறிவு அவங்களுக்கு கிடைக்கல. இதுதான் நன்மை, இதுதான் தீமை, உறுதியாக சொல்ல மனுஷனால் முடியாமல் போச்சு. ஜென்ம பாவம் நமக்கு தந்த விளைவுங்க அது. உறுதியாக இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்ல நமக்கு ம அந்த அந்த மனசு மழுங்கி போயிடுச்சு. என் மக்கள் அறிவிலிகள், என்னை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. பார்த்தீங்களா, மதிக்கெட்ட மக்கள் அவர்கள், உய்த்துணரும் ஆற்றல் அவர்களுக்கு இல்லை, தீமை செய்வதில் அவர்கள் வல்லவர்கள், நன்மை செய்ய அவர்களுக்கு தெரிவதில்லை. நல்லது கெட்டதை புரிஞ்சிக்கிறதுக்கான அந்த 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 ஒரு திறன் மனுஷனுக்கு மழுங்கி போயிடுச்சு. எதனால்? இந்த ப்ரொபேஷன் பீரியடில் விழுந்ததுனால. இனி இயேசு அவருடைய வாழ்க்கையில் ஒரு மனிதராக பிறந்த பொழுது அவருக்கு இந்த ஜென்ம பாவம் இல்லாமல் இருந்த இயேசு அந்த மனிதனாக எப்படி வாழ்றார் பாருங்களேன். இயேசுனுடைய முகத்தில் ஓங்கி அறையும் பொழுது, இந்த சிலுவை சாவுக்கு அந்த பாடுகளுடைய வாரத்தில் இயேசுனுடைய முகத்தில் ஓங்கி அறையும் பொழுது இயேசு என்ன சொல்றார் பாருங்க. யோவான் நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது திருவசனம், John chapter eighteen verse twenty three. அவர் கேட்குற கேள்வி பாருங்களேன். இயேசு அவரிடம், நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டும், நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டும், சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறீர் என்று கேட்டார். அதாவது சரியும் தவறும் கரெக்டாக எனக்கு தெரியுது. இயேசுவுக்கு தந்தையோடு உள்ள உறவு ரொம்ப ஆழமாக இருந்ததுனால அந்த நன்மை தீமை கரெக்டாக தெரியுது. தெரிஞ்சதுனால கேட்குறார், நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா சொல்லு, சரியாக சொல்லியிருந்தா ஏன் அடித்தேன்? இந்த நன்மை தீமையை தேர்ந்து தெளியும் அந்த ஒரு பக்குவம் மனுஷனுக்கு போயிடுச்சு அந்த ப்ரொபேஷன் பீரியட்னால். அதனால தான் அந்த மரத்துலேருந்து சாப்பிடாதே, என்கிட்டேருந்து நீ நன்மை தீமையை கற்றுக்கோ, தப்பான விஷயங்கள் தப்பானவங்க கிட்டேருந்து நன்மை தீமையை கற்றுக்காத அப்படின்னார். நம்ம தப்பானவங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்டு மனசெல்லாம் இன்றைக்கி மழுங்கி போயிடுச்சு. ஜெனசிஸ் ஃபிஃப்டி டுவெண்ட்டி தொடக்க நூல் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது திருவசனத்தில் பழைய ஏற்பாட்டில் யோசேப், அந்த யோசேப் வந்து அவர்களுடைய சகோதரர்கிட்ட சொல்கிற அழகான ஒரு வசனம் இருக்குது, வார்த்தை இருக்குது. அந்த சென்டென்ஸ் என்ன தெரியுமா? நீங்கள் எனக்கு தீமையாய் செய்ததை ஆண்டவர் நன்மையாக மாற்றிட்டார் அப்படின்வார். இது எப்படி அவரால் சொல்ல முடிஞ்சது? ஏன்னா நன்மையான ஆண்டவரை தெரிஞ்சு புரிஞ்சு அந்த நன்மையில் வாழ்ந்ததுனால.
அப்போ நன்மை தீமை யார்கிட்டேருந்து கற்றுக்கணும்? ஆண்டவர்கிட்டேருந்து கற்றுக்கணும், நல்லவர்கிட்டேருந்து கற்றுக்கணும். ஆனால் இன்றைக்கி நானோ என்னுடைய குடும்பமோ என் குடும்பத்தில் உள்ள என்னுடைய பிள்ளையோ எங்கேருந்து கற்றுக்கிறாங்க? ஸ்கூல்லேருந்து, காலேஜிலேருந்து, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேருந்து, டிவியிலிருந்து, சினிமாவிலிருந்து, நடிகர் நடிகர்கிட்டேருந்து, சீரியலிருந்து, டிவி சில சில நிகழ்ச்சிகளிலிருந்து, யூடியூபிலிருந்து, இன்டர்நெட்டிலிருந்து, இன்ஸ்டாகிராமிலிருந்து, சோஷியல் மீடியா சமூக வலைத்தளங்களிலிருந்து எங்கிருந்து கற்றுக்கிறாங்க நன்மை தீமையை? அப்பா அம்மாவா நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நன்மையை நீங்கள் சொல்லிக் கொடுக்கலன்னா இன்றைக்கி உலகம் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அப்போ நன்மை தீமையினுடைய தவறான கருத்து அந்த பிள்ளைகளுடைய மனதில் போகும். அதனால் நல்லதை கெட்டதை நல்லவங்க கிட்டேருந்து கற்றுக்குவாங்க. தப்பானவங்க கிட்டேருந்து கற்றுக்கிட்டால் தப்பாக மாட்டிப்போம். அந்த ஒரு ப்ரொபேஷன் பீரியடில் விழுந்துட்டார் ஆதாம். நன்மை தீமையை அறியும் இந்த மரம் திரும்ப அது எங்கே வருது? சிலுவை மரத்தில் வருது. நன்மை தீமையை நமக்கு சொல்லி தந்த பொழுது அதை நாம் மரத்திலிருந்து அந்த மரத்திலிருந்து தவறாக உண்டதால் இந்த தவறுக்கான எல்லா பாதிப்புகளும் எல்லா தண்டனைகளும் அந்த சிலுவை மரம் இன்று நமக்கு மீட்பாக மாற்றி தந்தது. நன்மையின் மரம் அது, சிலுவை மரம். இயேசு கிறிஸ்து அந்த ப்ரொபேஷன் பீரியடை வென்று வந்தார். முப்பத்தி மூன்று வருடங்கள் இயேசுக்கும் ஒரு ப்ரொபேஷன் பீரியட் தான் இருந்தது. பாலைவனத்தில் ப்ரொபேஷன் பீரியட் தான், வென்று வந்தார். கெத்செமன் தோட்டம் வென்று வந்தார். அவருடைய அந்த வாழ்க்கையின் மூன்று வருடங்கள் வென்று வந்தார். அதனால் நன்மை தீமையை அறிவதிலிருந்து தவறான மரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நாம் இதோ இந்த சரியான மரம் அந்த பாதிப்புகளை நமக்கு விடுதலை தருகிறது. அந்த பாதிப்புகளிலிருந்து நமக்கு விடுதலை தருது அந்த சிலுவை மரம். நன்றி சொல்வோம் அந்த சிலுவை மரத்திற்கு. Now you can eat from this tree. எந்த மரத்திலிருந்து உண்ணக்கூடாது அப்படின்னாரோ இன்னைக்கு சொல்கிறாரு, இந்த மரத்திலிருந்து இயேசுவிடமிருந்து உண்போம். கண்களை மூடி ஜெபிப்போமா? மரத்தால் வந்த தீமையை மரத்தாலே தீர்வு கண்ட ஆண்டவரே, உணவால் வந்த தீமையை உணவின் வழியாகவே தீர்வு கண்ட ஆண்டவரே, உம்முடைய அந்த அன்பிற்கும் உம்முடைய அந்த தேர்ந்தெடுப்பிற்கும் நன்றி கூறுகின்றோம். முழுமையாக எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நன்மை தீமையை உம்மிடமிருந்தே கற்றுக்கொள்வேன், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஜெபிக்கிறேன். என்னுடைய அறிவிலும் என்னுடைய சிந்தனையிலும் நான் இன்று நன்மை தீமைகள் என்று பகுத்தறிந்து வைத்திருக்கும் அனைத்தையும் உம் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நன்மையானவனாக வாழ, நன்மை உள்ளவனாக வாழ என்னை ஆசீர்வதியும். நல்லதை பார்க்கும் பொழுது நல்லது என்று தேர்ந்தெடுக்கவும், கெட்டதை பார்க்கும் பொழுது கெட்டது என்பதை அதை தேர்ந்து தெளிந்து அதை அகற்றவும் என்னுடைய சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் வாழ்க்கையிலும் அறிவிலும் நன்மையை தேர்ந்தெடுக்க, தீமையை புறந்தள்ள ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.